பிக் பாஸ் வீட்டில் ஒரு ஆறு மணி நேரம் டாஸ்க் ஒன்று நடந்ததுங்க. அதில் வந்து முதல்ல கையை எடுத்ததாக சொல்லப்பட்டது வந்து Nixen. ஏன்னா அவர் வந்து கையை எடுத்துடுறாரு, என்ன காரணத்துக்காக எடுத்தாரோ எடுத்துடுறாரு. அது பிக் பாஸ் வாட்ச் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாருன்னா, Nixen இந்த போட்டியிலிருந்து வெளியே இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லுவார். இது வந்து நீங்கள் ஒரு முறை அந்த சீசன் ஃபைவ்ல கூட ஒரு மாதிரி கயிறு பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க ஒரு கேப்டன்சி டாஸ்கில், தெரியுங்களா? இந்த தாமரை தாமரை அதில் வின் பண்ணுவாங்கல்ல அந்த கேப்டன்சி டாஸ்கில், அமீர் நெருப்புலாம் கடைசி வரையும் இருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா வருண் வந்து அவர் கையை எடுப்பார். கரெக்டாக பிக் பாஸ் தான் அதை வாட்ச் பண்ணி கரெக்டாக சொல்லுவார். அதே மாதிரி தான் இதில் ஒரு கையை எடுத்துட்டார். இவர் வெளியில் போயிடணும். ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த சீசனில் மோஸ்ட் டிசர்வ்டு பர்சன்னா அது பிக் பாஸ் அப்படிங்கிறது. இது எவ்வளோ பெரிய வார்த்தை தெரியுங்களா? மோஸ்ட். இப்போ வர வர என்னென்னா இந்த Nixen, பூர்ணிமா இவங்கெல்லாம் வந்து பிக் பாஸையே அதுவும் பெரிய வார்த்தைகள் போட்டு விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. கமல்ஜி வந்து சீசன் ஒன்ல பிக் பாஸை பற்றி விமர்சனம் பண்ணான்னு பயங்கரமாக டென்ஷன் ஆகி அந்த கொஸ்டின்லாம் பண்ணார். நான் உங்களெல்லாம் பார்க்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு அப்படி கட் பண்ணிட்டு போவார். ஆனால் என்னன்னு தெரியல, Nixen, பூர்ணிமா, மாயாவுக்கு வந்து ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி நமக்கு என்னமோ தெரிகிற மாதிரி நடக்குதா என்னன்னு தெரியல. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப தவறான, அவர் கையை எடுத்துட்டாரு, அவர் வெளில போக சொல்கிறாரு. இதெல்லாம் விஜய் வர்மா தான் பார்க்கணும். விஜய் வர்மா வந்து ஒன் சைடர். ஏன்னா மாயா நல்லா விளையாண்டாங்க, தப்பு சொல்லலை. டுவெண்ட்டி ஃபோர் பவர் செவன் பார்க்கும்போது ஆக்சுவலாக ஃபஸ்ட்டே அந்த போர்டு வந்து கீழே டிப் ஆகுது. வெயிட் பண்ணுறாரு பிக் பாஸ். விஜய் வர்மா பார்க்குறாரு, அவர் அவர் தெரியலையா என்னன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் தான் பிக் பாஸே சொல்கிறாரு அந்த போர்டு வந்து டிப் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அது பல விஷயங்கள் இந்த மாதிரி போயிட்டு இருக்குங்க. இது என்னன்னு தெரியல. நேற்று ஒரு ஸ்பேஸ் ஒன்று போயிருந்தேன். ஸ்பேஸ்னால் என்னது, அது அந்த ட்விட்டரில் ஏதோ ஒன்று போட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. எல்லாருமே பயங்கொள்கிறாங்க, மாயா தான் வெற்றி பெற்றுடுவாங்க, பிஆர்லாம் குவிஞ்சிட்டாங்க. இதில் பிஆர் இஆர்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. யார் என்ன பண்ணாலும் மக்களுக்கு யார் பிடிக்குதோ அவங்க தான் வெற்றியாளர். புரியுதுங்களா? அது மக்களுக்கு மாயாவே பிடித்தால் மாயா வெற்றியாளர். இந்த பக்கம் வந்து அர்ச்சனா, விசித்ரா, தினேஷ் பிடிச்சா அவங்க வெற்றியாளர். இப்போ நம்ம என்ன நினைக்கிறோன்னா, இந்த கேம் இந்த இந்த சீசன் செவனை பொறுத்தவரையும் அந்த ரெட் கார்டு தான் ஒரு மேஜர் ரோலை பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா ரெட் கார்டு தூக்குனவங்க தான் ஒன் பை ஒன்னாக போயிட்டு இருக்காங்க. ரெட் கார்டு தூக்காதவங்க தொடர்ந்து உள்ளே இருக்கிற காட்சிகளை பார்க்குறோம். கூல் சுரேஷ் மட்டும் வெளில ஏறினார். ஆனால் அவர் தான் அதை ஆரம்பித்தார். அது அவர் ரெட் கார்டில் வரல, மற்றதெல்லாம் ரெட் கார்டு தான். இது வந்து கமல்ஜின்னு ஒரு ஈகோவாக இருக்குதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்கங்க. அது எனக்கு வந்து அந்த ஸ்பேஸில் பேசுகிறாங்க. அவருக்கு வந்து அந்த ரெட் கார்டு தூக்குனவங்கள ஒருத்தவங்களை ஜெயிக்கணும், ஜெயிக்க வைக்கணும், அப்போ தான் வந்து அந்த நான் பனிஷ்மெண்ட் கொடுத்தது சரியாக இருக்கும்னு அவர் நினைப்பதாக சொல்கிறாங்க. அப்படி இருந்தால் அது ஒரு மிகப்பெரிய தவறான முன்னுதாரணமாகும். என்னதான் நடக்குது பொறுத்திருந்து பார்ப்போம். சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Nixen இந்த மாதிரி பிக் பாஸை விமர்சனம் பண்ணுறது?